ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ணோம்னா Raagi laddu செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு 2 கப்பு Raagi மாவு எடுத்துக்கலாம். நல்லா எடுத்துட்டு நல்லா உப்போடு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்போடு கலந்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கிளறிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, மீடியமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துட்ட பிறகு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு ஒரு தோசைக்கல் வச்சுட்டு ஒரு உருண்டை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு உருண்டை எடுத்து அடை தட்டுற மாதிரி நல்லா தட்டிடலாம். நல்லா மெலிசாக தட்ட வரும், நல்லா தட்டிக்கலாம். அதை நல்லா ஒரு திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் வெந்தால் போதும். ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சம் வெந்துட்டாவே போதும். இது மாதிரி சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எள், வேர்க்கடலை, வெல்லம் இது ரொம்ப தேவை. இப்போ எள்ளை ஒரு சூடு வறுத்துக்கலாம். வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை வச்சுக்கிறதுனால வேர்க்கடலையை வறுக்கலை, எள்ளை மட்டும் இப்போ வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம் பவுட்ராக. எள்ளு அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேர்க்கடலையும் அரைச்சி பொடியாக்கி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லத்தையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். laddu சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியான laddu இது. இப்போ நம்ம சுட்டு வச்சுருக்க அடையை எடுத்து கொஞ்சம் ஆறின பிறகு சின்ன சின்னதாக பிச்சுக்கலாம். பிச்சு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றி இதையும் பொடியாக அரைச்சிக்கணும். குட்டி குட்டி பீஸாக போட்டால் தான் அரைக்கும் மிக்சி ஜாரில். அதனால் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு மிக்சியில் ஒரு இது விட்டாவே, ஒரு பல்ஸ் விட்டாவே அரைஞ்சிடும்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலையும் எள்ளும் அது கூட வெல்லத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுருக்கிற Raagi இதுவை பார்க்கலாம். நல்லா பொல பொலன்னு இருக்கும். இந்த மாதிரி அரைச்சாவே நல்லா பொல பொலன்னு இருக்கும். உதிரி உதிரியாக இருக்குதுங்களா, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி கூட பிசைவாங்க. ஆனால் இது வெல்லத்தில் இருக்க ஈரமே நல்லா உருண்டை பிடிக்க ஈஸியாக வந்தது. அதனால் நான் நல்லெண்ணெய் சேர்க்கலை. இதையும் நல்லா உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு தடவை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா laddu பிடிக்கவும் ஈஸியாக இருந்தது. இது ஒரு 3 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், வீணாகாது. நல்லாயிருக்கும் ரொம்பவே. கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye friends.